ராஜா எல்லாம் வண்டியில போயிட்டு தான் பாருங்க. போக்கானே இந்த கடையில இருந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுத போக்கானா உள்ள. நண்பர்களே, சூரசம்ஹாரம் பக்கம் உட்காந்துருக்கோம் கடற்கரையில. ஹாய், எப்படியா யோசனை பண்ணுங்க பாருங்க நண்பர்களே, என்னமா யோசிச்சாங்க. எப்படியா யோசனை பண்ணுங்க பாருங்க நண்பர்களே, என்னமா யோசிச்சாங்க. வெயிலுக்கு துண்டு போடலாம். அடா டேய், நீங்க நீங்க தான்டா. அங்காத பையல ஏல பேப்பர் அடி பில்லா. நான் சூரசம்ஹாரத்துல ஒரு ஆள் சட்டியை கொண்டு காய தலையில காய போட்டுருக்காங்க. அதை நான் வீடியோ போட்டா அது ஏன் தலையில கொண்டு வைக்க முடியாது? ஏன் வாயில கொண்டு வைக்க முடியாது? இல்லை முண்டை பையல, ஏன் முட்டா பையலா, ஏன் கேட்டுக்கிட்ட பையலா, உங்களுக்கு வேலை மயிரும் கிடையாது, தொழில் மயிரும் கிடையாது. காலைல ஒத்த கொலுசு போட்டுருக்க பாருங்க, ஒத்த கொலுசு போட்டுருக்க நண்பர்களே. இந்த காலில் போடல, இந்த காலில் ஒத்த கொலுசு போட்டுட்டேன். நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? சூப்பரா இருக்கா? புதுசு புதுசாக ஏதாவது பண்ணணும்டா. கஞ்சி குடிக்க போற வரீங்களா? அழகான துவையல், துவையல் அரைச்ச கஞ்சி முறுக்கு. பாய் நண்பர்களே. உங்களுக்கு வே- வேலை கிடையாது, வெ- வெட்டி கிடையாது, உருவம் கிடையாது. இல்ல வேலைக்குள்ள பார்த்து குடும்பத்தை காப்பாத்துங்களா? கு- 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 கண்ட கண்ட பயல பிளாக் வைப்பர் எடி பண்ணி போட்டுருக்கான் பாரு. வாடா முண்டா பயல, மூ- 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 மூலி அலங்காரி பயல, எங்க பயல பிளாக் வைப்பர். ஆ நண்பர்கள், நாங்கள் எப்படி அடிக்க பாரு. ஏ மத்த பக்கம் ஜாஸ்தி எப்படி ஏ எப்படி ஓடி ஓடி ஓடி. ஏ நாங்கள் தீபாவளி கொண்டு வந்தோம்டா. தலைவரே, உங்க இதுல திரிய அஹ், வச்சு தீ வைக்கணும். உங்க வாயில வைக்க முடியாது முட்டா பயல, கழுத பயல. அட வெங்க பயில்வ, விழுவ கட்ட பயில்வ, உங்க வாயில மண்ணெளி போடுறதுக்கு ஏழை ஒழுங்கா இருக்க விட மாட்டேங்கிற. காலை வாய வாய பார்க்காம.